எங்கள் அப்பா சொத்து பிரித்து கொடுக்கலைங்க, எங்கள் அண்ணன் தம்பி வந்து கையெழுத்து போடலை, எங்கள் அக்கா தங்கச்சி ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, இதனால் எனக்கு பூர்வ சொத்து இருந்தும் நான் அனுபவிக்க முடியாமல் நான் வந்து பார்த்தா சொந்த காலில் நிற்கிறேன், என்னோடய வாழ்வாதாரம் நல்லா இல்லை, எனக்கு வளர்ச்சி பெருசாக ஒன்றும் இல்லை, நான் வந்து பார்த்தா ஜானி ஏறினா மொளை சரிஞ்சிக்கிட்டு இருக்கிறேன், எனக்கெல்லாம் ஏதாவது ஒரு மாற்றங்கள் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக உங்களுக்கு சுக்கிரன் அஞ்சாம் பாவகத்தில் வந்து உக்காந்துருக்கிற காலம் அற்புதமான காலம். நல்ல முயற்சி பண்ணி பாருங்கள். அஞ்சாம் இடம் சொல்கிறது அற்புதமான இடம். புத்திரஸ்தானம், பூர்வீக புண்ணியஸ்தானம். புத்திர பாக்கியத்தை கொடுத்துறாரு, பூர்வீகத்தில் இருக்கிற சலிப்பு சங்கடத்தையும் சரி பண்ணி கொடுத்துறாரு. பிரிஞ்ச குடும்பம் கூட ஒன்றா சேரக்கூடிய இடம் என்னாலும் அஞ்சாம் இடம் தான். அப்போ உங்களுக்கு இந்த ரெண்டு இடத்துக்குமே அதிபதியாகப்பட்டவர் வந்து கரெக்டாக உங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்தானத்தில் வந்து சுக்கிரன் உட்காந்துருக்கிறதுனால 100% உங்களுடைய வாழ்வாதாரம் இந்த 25 நாட்கள் நல்லாவே இருக்கும். எல்லாருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது சுக்ர பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த சுக்ர பெயர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் ஆவணி மாதம் 4ஆம் தேதி, அதாவதுன்றது புதன்கிழமை இரவு 11:23 புனர்பூச நட்சத்திரம், அதாவதுன்றது மூணாம் பாதத்தில் மிதுன ராசியில இருந்து புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்துக்கு கடக ராசிக்கு சுக்கிர பகவான் பயிற்சியாகிறார். அப்போ மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானாகப்பட்டவர் 25 நாள் கடகராசியில இருந்து இந்த 12 ராசிகளுக்குமே, அதாவது மேசம் முதல் மீன ராசி வரை என்னென்ன மாற்றங்களை இந்த சுக்கிரன் பயிற்சியாகப்பட்டது கொடுக்க போறாரு, மீன ராசிக்கு இந்த சுக்கிர பயிற்சி எவ்வாறு இருக்க போகுது, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. பொதுவாகவே மீன ராசி அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான், அதாவது குரு பகவான். தனுசு ராசி மீன ராசி இந்த ரெண்டு ராசிக்கு அதிபதி குரு பகவான். பொதுவாகவே ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலுமே எந்த கிரகம் நல்லா இருக்கணும்னா அதாவது குரு பகவான் தான் நல்லா இருக்கணும் இல்லைங்களா? ஏன்னா இந்த உலகத்தில் எல்லாமே மேக்சிமம் நம்ம ரெண்டு அப்படின்னு எடுத்துக்கிறோம். பகல் இரவு, ஆண் பெண், வலது கை இடது கை, அதுபோல் எல்லாமே ரெண்டாக எடுத்துக்கிறோம். அப்படி பார்த்தா ஆணுக்கு குரு தான் அடிப்படை, பெண்களுக்கு சுக்கிரன் தான் அடிப்படை. இந்த உடைய ரெண்டு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா இந்த உடைய அதாவது மீன ராசிக்கு பொருந்தும். காரணம் என்ன அப்படின்னா, ஆண்களாக இருக்கிறவங்களுக்கு குரு எங்கே இருக்கிறாங்களோ அதை வச்சு தான் உங்களுக்கு பலன்கள் சொல்லுவாங்க. பெண்களுக்கு சுக்கிரன் வச்சு தான் பலன்களை சொல்லுவாங்க. அப்படியாப்பட்ட இந்த உடைய அதாவதுன்றது மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான். குரு கொடுப்பார், எவரை தடுப்பார்? குரு கொடுத்தா கோடி கோடியே கொடுத்துருவார். குரு பாறுபட்ட கோடி நன்மை. இந்த குரு அப்போ சுக்கிரன் எப்படியாப்பட்டவங்கன்னு பார்த்தா ரொம்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர்கள், ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். அதனால தான் அதாவதுன்றது ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் அதிபதி தான் இந்த சுக்கிரன். அந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். 3 நட்சத்திரத்துக்கு அதிபதி, 2 ராசிக்கு அதிபதி, 20 வருஷ திசா இருப்பு கொண்டவர் தான் இந்த சுக்கிர பகவான். மேக்சிமம் 20 வருஷம்தான் அவர் தான் இந்த சுக்கிர பகவான் ராசிக்கு அதிபதி, அதாவது திசை இருப்புக்கு அதிபதி. அப்படியாப்பட்ட சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு துலா ராசிக்கு அவர் வந்து ஆட்சிக்காரகன் அப்படின்னா தன் சொந்த வீடு. அப்படி பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் போய் பார்த்தா இன்னைக்கு இந்த சுக்கிரன் போய் நீச்சம் அடைஞ்சிருவார். உங்கள் ராசியில் மட்டும்தான் சுக்கிர பகவான் உச்சம் அடைவார். உச்சத்துக்கும் நீச்சத்துக்கும் என்ன வித்தியாசம் முதல்ல அது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உச்சம் அப்படின்றது அதிர்ஷ்டம், நீச்சம் அப்படின்னா அந்த கிரகம் வந்து செயல் இழந்துட்டாரு, வேலை செய்ய மாட்டாருன்றது நீச்சம். பொதுவாகவே அதாவது உச்சம் அப்படின்றதுன்னா அதிர்ஷ்டத்துக்கும் டபுள் மடங்கா. ஒரு உதாரணம், நம்ம வீட்டில் ஒரு முக்கியமான ஒருத்தர் வந்து நம்ம வீட்டில் சாப்பிட்றாரு அப்படின்னா அது நமக்கு ஒரு பெருமை தானே, அதுதான் உச்சம். நம்ம வீட்டு பக்கமே வராமல் அதாவதுன்றது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா அவர் வந்து அப்படியே விலகி போகிறாருன்றது நீச்சம். 100% பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு சுக்கிரன் வந்து உங்கள் வீட்டில் உச்சமடைகிற ஒரு ராசியாக இருக்கிறதுனால மீன ராசிக்கு எப்பயுமே சுக்கிர பகவான் ஒரு ஃபேவராகவே ஒரு நல்லது பண்ணிகிட்டே இருப்பார். மீன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், சுக்கிரன் திசையோ சுக்கிரனுடைய புத்தியோ சுக்கிரனுடைய அந்தரமோ கண்டிப்பாக நடக்கும்போது இடம் மண்மனை பொன்பொருள் வாங்குவாங்க, தொழில் மாற்றங்கள் ஏற்படும், திருமண தடைகள் விலகி திருமணம் நடக்கும், புத்திர பாக்கியத்தை கொடுப்பாரு, வெளிநாடு போகிற யோகத்தை கொடுப்பாரு. ஏன்னா மீன ராசியில தான் சுக்கிரன் வந்து உச்சம் அடைவார். முதல்ல அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சுக்கிர பகவான் ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை தான் மாறுவார். இதில் வக்கரமாகும்போது கொஞ்சம் முன்ன பின்ன மாறுவார். ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை மாறக்கூடிய கிரகம் தான் சுக்கிர பகவான்.
ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை மாறக்கூடியவர் தான் இந்த குரு பகவான். சரிங்களா? வருட கிரகம் குரு பகவானும் மாத கிரகம் சுக்கிர பகவானும் இந்த ரெண்டு பேருமே நண்பர்களாக இருக்கிறதுனால, அதாவது குரு ஒரு வீட்டில் இருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு ஒரு வருஷம் டைம் எடுத்துக்கு வரா, அந்த சுக்கிரன் அதுக்குள்ளார ஒரு ரவுண்டு சுற்றிட்டு வந்துடுவார். அப்படி சுற்றிட்டு வரவர் என்ன பண்ணுறாருன்னா, மீன ராசியில் வந்து தான் அவர் வந்து அதிர்ஷ்டத்தெல்லாம் கண்டிப்பாக கொடுத்துட்டு போவார். அதனால தான் அதாவது மீன ராசியில் சுக்கிரன் வந்து உச்சம் அடைகிறாருன்னு சொல்கிறேன். உச்சமாகும்போது நல்லது. அதே உங்கள் ஜாதகத்தில் உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுத்தாலும் தீராது தரித்திரமேன்ட்டான். உங்கள் ஜாதகத்தில் உச்சனை உச்சன் பார்க்குறாருன்னு பாருங்க. அப்படி பார்த்துட்டாருன்னா நம்ம பிச்சை எடுத்தால் கூட நம்ம தரித்திரம் தீராது. மற்றபடி பார்த்தா இந்த உச்சனாக இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்லதை மட்டும் தான் கொடுப்பார். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தா உங்களுக்கு குரு வந்து உங்களுடைய பாவகத்துக்கு இப்போ எத்தனாவது இடத்துல இருக்கிறாருன்னா நாலாவது இடத்துல இருக்கிறார். நாலாம் இடம்னா சுகஸ்தானத்தில் இருக்கிறார். உங்கள் வீட்டுக்கு அதிபதி குரு பகவான் நாலாம் இடத்துல குறிப்பாக சுகஸ்தானத்தில் இருக்கிறாருன்னா, நிறைய பேர் நாலாம் இடம்னா ஹெல்த் மட்டும்தான் நினச்சிட்டு இருப்பாங்க. கிடையாது. நாலாம் இடம்ன்றது வந்து சுகஸ்தானம், உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய இடமும், அது போக வீடு, சொத்து, இடம், இது எல்லாமே நமக்கு வந்து அமைச்சு கொடுக்குற இடமும் நாலாம் இடம் தான். அப்போ உங்களுக்கு குரு வந்து நாலாம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய மீன ராசிக்காரங்களுக்கு இப்போ ஜென்மச்சனியாக இருந்து சிரமங்கள் கொடுத்தாலும் நிச்சயமாக நல்ல அவருடைய வளர்ச்சிகளும் கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். நீங்கள் பயப்பட வேண்டாம். ஒன்றாச்சுங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அமைப்புக்கு வந்து கட்டன்றது இந்த உடைய மூணாம் இடத்துக்கும் எட்டாம் இடத்துக்கும் அதிபதி தான் இந்த சுக்கிரன். அப்போ உங்கள் ராசிக்கு மூணாவது ராசி எந்த ராசின்னு பார்த்தா ரிஷப ராசி. எட்டாவது ராசின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து துலா ராசி. இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி தான் சுக்கிரன். அவரு போய் பார்த்தா உங்களுக்கு அஞ்சாவது வீட்டில் உட்காந்துருக்கிறார். ஐந்தாம் பாவகத்தில் உட்காந்துருக்கிறார். ஐந்தாம் பாவகம் அப்படின்னா புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். சரிங்களா? அது போக பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாம் பாவகம் பூர்வீகஸ்தானமும் கூட. எங்கள் அப்பா சொத்து பிரித்து கொடுக்கலைங்க, எங்கள் அண்ணன் தம்பி வந்து கையெழுத்து போடலை, எங்கள் அக்கா தங்கச்சி ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, இதனால் எனக்கு பூர்வ சொத்து இருந்தும் நான் அனுபவிக்க முடியாமல் நான் வந்து பார்த்தா சொந்த காலில் நிற்கிறேன், என்னோடய வாழ்வாதாரம் நல்லா இல்லை, எனக்கு வளர்ச்சி பெருசாக ஒன்றும் இல்லை, நான் வந்து பார்த்தா ஜானி ஏறினா மொளை சரிஞ்சிக்கிட்டு இருக்கிறேன், எனக்கெல்லாம் ஏதாவது ஒரு மாற்றங்கள் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக உங்களுக்கு சுக்கிரன் அஞ்சாம் பாவகத்தில் வந்து உக்காந்துருக்கிற காலம் அற்புதமான காலம். நல்ல முயற்சி பண்ணி பாருங்கள். அஞ்சாம் இடம் சொல்கிறது அற்புதமான இடம். புத்திரஸ்தானம், பூர்வீக புண்ணியஸ்தானம். புத்திர பாக்கியத்தை கொடுத்துறாரு, பூர்வீகத்தில் இருக்கிற சலிப்பு சங்கடத்தையும் சரி பண்ணி கொடுத்துறாரு. பிரிஞ்ச குடும்பம் கூட ஒன்றா சேரக்கூடிய இடம் என்னாலும் அஞ்சாம் இடம் தான்.
அப்போ உங்களுக்கு இந்த ரெண்டு இடத்துக்குமே அதிபதியாகப்பட்டவர் வந்து கரெக்டாக உங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்தானத்தில் வந்து சுக்கிரன் உட்காந்துருக்கிறதுனால 100% உங்களுடைய வாழ்வாதாரம் இந்த 25 நாட்கள் நல்லாவே இருக்கும். சரிங்களா? அப்போ உங்களுக்கு ஆகஸ்ட் 20லிருந்து உங்களுக்கு அடுத்து செப்டம்பர் 14 வரைக்குமே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கும்போது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ உங்களோட ராசிக்கு இப்போ 9வது பாவகத்துக்கு இப்போ வராரு இல்லையா? அப்போ உங்கள் ராசிக்கு வந்து சுக்கிரன் வந்து 9வது ராசியை பார்க்குறாரு. அப்போ 9ஆம் இடம்னா பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானமாக பார்க்குறதுனால நிச்சயமாக நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தா ஏதாவது சுயத்தொழில்கள்னா அதை ஆரம்பிக்கலாமா, இல்லை இருக்கிற தொழிலில் ஏதாவது ப்ரமோஷன் கிடைக்குமா, அலுவலக பிரச்சனை ஏதாவது தீருமா, பேங்கு பிரச்சனை, இந்த மாதிரி வந்து டாக்குமெண்ட் பிரச்சனை, இல்லை கிரையம் பண்ணுறது கொஞ்சம் தள்ளி போகுது, இந்த மாதிரி பிரச்சனை, ஏதாவது பூர்வீகம் சரி பண்ணுறது, இல்லை என்னுடைய வெள்ளாமை விளைச்சலை சரி பண்ணுறது, இல்லை என்னோடய வெளிநாட்டிலிருந்து ஊருக்கு போய் குடும்பத்தோடு சேர்ந்து என்னால் எதாவது பண்ணலாமா, இது மாதிரி நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இண்டிவிஜுவலான கேள்வி. உங்கள் ஜாதகத்தை பார்த்து அதனுடைய பலன் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். பொதுவாக உங்களுக்கு வந்து ஜென்மச்சனியாக இருக்கிறதுனால சனி பகவான் உங்களுக்கு வக்கரத்துக்கு போயிட்டார். வக்கரத்துக்கு போனதுனால நிச்சயமாக உங்களுக்கு இந்த 4.5 மாத காலம் நல்லா இருக்கும். அதாவது நவம்பர் 28 வரைக்குமே இன்றைக்கி ஒரு 7 ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குது. மேச ராசிக்கு விரைய சனி அவங்களுக்கு நல்லா இருக்குது. அடுத்தது மிதுன ராசிக்கு வந்து அதாவது ஜீவன சனி அவங்களுக்கு நல்லா இருக்குது. அடுத்தது சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனி அவங்களுக்கு நல்லா இருக்குது. கன்னி ராசிக்காரங்களுக்கு கண்டக சனி அவங்களுக்கு நல்லா இருக்குது. தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி அவங்களுக்கு நல்லா இருக்குது. இது போக பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு பாத சனி, உங்கள் மீன ராசிக்கு ஜென்ம சனி. இது எல்லாமே நவம்பர் 28 வரைக்கும் சனி பகவான் உங்களுக்கு நல்லதான் கொடுப்பார். இந்த நல்லது கொடுக்குற நேரத்தில் சுக்கிரன் உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு வர்றதுனால, சுக்கிரன் உங்கள் ராசி 9ஆம் இடமா பார்க்கறதுனால நீங்கள் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிற காரியத்தை தாமதப்படுத்த வேண்டாம், கண்டிப்பாக செய்யுங்க. சரிங்களா? ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கொல்லைக்கு போனால் கூட கூட்டு வேண்டாம். குழந்தை பாக்கியம் இல்லாமல் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்களா, அதாவது அதுக்குண்டான முயற்சிகள் ஏதாவது பார்த்துட்ருக்கீங்களா, இப்போ பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அது போக எனக்கு வந்து என்னோடய குலதெய்வத்தினோட வழிபாடு நான் எதாவது பண்ணலான் இருக்கிறேன், செய்யலாமா? தாராளமாக செய்யுங்க. வெளிநாடு போகலாமா? தொழிலில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா? எனக்கு குறிப்பாக திருமணம், குழந்தை பாக்கியமெல்லாம் நல்லா இருக்குதா அப்படின்லாம் கேட்டால் நிச்சயமாக உங்களுக்கு பொது பலனில் நல்லா தான் இருக்குது. இண்டிவிஜுவலாக எப்படி இருக்குதுன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லைங்களா? ஜோதிடத்துக்கு சம்மந்தப்பட்ட கேள்விகள் ஏதாவது இருந்தால் நீங்கள் கால் பண்ணுங்க, நான் சொல்கிறேன். அதே மாதிரி நம்மக்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட், ஜாதகம் பார்க்கணுன்னா ஒரு அப்பாயின்மெண்ட் போட்டு உங்களோட ஜாதகத்தை தெரிஞ்சுக்கோங்க. உங்களோட அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாழ்க்கையில் ட்ராவல் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்லா இருக்கும். நிச்சயமாக இந்த உடைய சுக்கிரன் பெயர்ச்சி அருமையான ஒரு காலகட்டம் தான் உங்கள் ராசிக்கு அமைஞ்சிருக்குது. இதை நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.